Great day, have a great day, have a fantastic day with Water Pocket song. நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா. நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா. மஜாவாயி நிற்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாயி நிற்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்கு வா உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி. ஏ காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனசை உசுப்பிறியே நீ மீனை போல ஆஞ்சி, நீ மீனை போல ஆஞ்சி, நீ மீனை போல ஆஞ்சி. ஆ ஆ ஆ. உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு. ஏ உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நான் தானே மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு. சீனை போடவா நானும் சீலர போல, ஏ பல பலன்னு ஜொலிக்கிறியே வானிஷ போல. ஏ சீனை போடவா நானும் சீலர போல, ஏ பல பலன்னு ஜொலிக்கிறியே வானிஷ போல, ஐயோ வானிஷ போல, வானிஷ போல. ஆ, ஆ, கியா போல அம்மா போல உன்னத்துக்குன்னு ஜாவா போல செல்ல குட்டி வாடி வாடி வாச்சா மேல. ஐயோ கஹா வாலி கீதர் வாலி தகடுத்தா பனி பீல கம கம படுத்துக்கோ மைமா மேல. உன் வாயில போட்டு மிளம்பிடா ஜருதாமா, ஐயோ இந்தியில சொன்னா நான் பியாரு கருத்தாமா. உன் வாயில போட்டு மிளம்பிடா ஜருதாமா, ஐயோ இந்தியில சொன்னா நான் பியாரு கருத்தாமா. உன்னை பியாரு கருத்தாமா, உன்னை பியாரு கருத்தாமா.
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா, வாச்சால என்னுடைய மனசை தொட்டாயா, அலேக்க அல்வா போல சாப்பிட்டு போயா. மஜாவாய் நிற்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாய் நிற்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவ மடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி. ஏ காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனசை உசுப்புறியே நீ மீனை போல ஆஞ்சி, நீ மீனை போல ஆஞ்சி, நீ மீனை போல ஆஞ்சி. ஆ, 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 ஆ.